இந்த வருடம் ரசிகர்களினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகி சம்பவம் பண்ண போகும் ஏழு திரைப்படங்கள். என்றுமில்லாத வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி, தல, சியான் விக்ரம், சூர்யா என்று தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களுடைய திரைப்படங்கள் எல்லாம் திரையிடப்பட இருக்கிறது. என்னென்ன திரைப்படங்கள் எப்போது வெளிவரப்போகிறது, யார் யார் நடித்திருக்கிறார்கள் என்பது பற்றிய விடயங்களை இந்த video பதிவுல பார்க்கலாம். முதல் படமே விடாமுயற்சியோடு ஆரம்பமாகிறது. பொங்கல் தினத்துக்கு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த திரைப்படம் தவிர்க்க முடியாத சில காரணங்களாலே தள்ளி போனது. இப்பொழுது பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அஜித் த்ரிஷாவினுடைய நடிப்பிலே மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் லைக்கா நிறுவனம் இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கிறது. ட்ரெய்லர் வெளிவந்து சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றிக்காக ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். பிப்ரவரி ஆறிலே இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. இந்த லிஸ்டில் இரண்டாம் இடத்தில் இருக்கிற திரைப்படம் வீர தீர சூரன் பார்ட் டூ. பொதுவாக திரைப்படங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ என்ற அடிப்படையில் தான் வெளியாகும். ஆனால் முதல் முறையாக வீர தீர சூரனினுடைய இரண்டாம் பாகம் தான் வெளிவர இருக்கிறது. விக்ரமோடு இணைந்து துஷாரா விஜயன் இந்த திரைப்படத்திலே நடித்திருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்கிறார். இதற்கு முதல் வெளிவந்த தங்கலான் திரைப்படம் விக்ரமுக்கு அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுக்கவில்லை, மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. ஜனவரி முப்பதாம் தேதி திரைக்கு வருகின்ற இந்த திரைப்படம் விக்ரமை தமிழ் திரையுலகில் தூக்கி நிறுத்துமா, பொறுத்திருந்து பார்ப்போம். மூன்றாவது திரைப்படமாக good பேட் அக்லி. நீண்ட காலமாக அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாரனுடைய திரைப்படத்தை பார்த்து ரசிப்பதற்கு காத்திருந்த ரசிகர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு டபுள் ட்ரீட் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து இரண்டு திரைப்படங்கள் வெளிவரப் போகிறது. பாருங்கள், பிப்ரவரி ஆறிலே உங்களுக்கு சொன்னது போல விடாமுயற்சியும் ஏப்ரல் பத்திலே good பேட் அக்லியும் திரைக்கு வருகிறது. இந்த திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்குகிறார். இந்த திரைப்படத்திலும் அஜித்தோடு சேர்ந்து த்ரிஷா ஜோடியாக நடிக்கிறார். ஜி வி பிரகாஷ் குமார் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கிறார். ஏப்ரல் பத்தில் சித்திரை புத்தாண்டை சிறப்பிக்கும் முகமாக திரைக்கு வருகிறது good பேட் அக்லி. நான்காவது படமாக சூர்யா பூஜா ஹெக்டேனுடைய டெட்ரோ. கார்த்திக் சுப்புராஜ் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இந்த திரைப்படத்திற்கான இசையை வழங்கியிருக்கிறார். மே மாதம் தொழிலாளர் தினத்தை சிறப்பிக்கும் முகமாக இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. சூர்யா இந்த திரைப்படத்திலே கேங் ஸ்டாராக நடித்திருக்கிறார். கங்குவா திரைப்படத்தினுடைய தோல்விக்கு பிறகு மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருந்த சூர்யாவுக்கு இந்த திரைப்படம் மருந்தாக அமையுமா? அடுத்து தக் லைஃப். மணிரத்னம், கமலஹாசன் இருவரும் நாயகன் என்ற திரைப்படத்துக்கு பிறகு இணைகின்ற ஒரு திரைப்படம் இது என்றபடியினாலே ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கின்றார்கள் இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு. சிம்பு, ஜெயம் ரவி, மன்னிக்கவும் ரவி மோகன், த்ரிஷா உள்ளிட்ட பலர் இந்த திரைப்படத்தில் நடிக்கின்றார்கள். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கின்றார். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி திரைக்கு வரும் என்று இந்த திரைப்படம் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து super star Rajinikanth, Telugu super star Nagarjuna, Kannada super star Upendra இந்த மூன்று சூப்பர் ஸ்டார்களும் இணைந்து நடித்து வெளிவரப்போகின்ற திரைப்படமான கூலி. லோகேஷ் கனகராஜ் இந்த திரைப்படத்தை இயக்குகின்றார். ஒரு பேன் இண்டியன் மூவியாக தயாராகி வருகிறது இந்த பிரம்மாண்டமான திரைப்படம். ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதியிலே இந்த திரைப்படம் release ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனிருத் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கின்றார். இறுதியாக இந்த பட்டியலில் இருக்கின்ற திரைப்படம் தளபதியினுடைய இறுதி திரைப்படம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தளபதி அறுபத்தி ஒன்பது. இந்த படத்துக்கு இதுவரையில் பெயர் வைக்கப்படவில்லை. படத்தினுடைய படப்பிடிப்புகள் பூஜையோடு ஆரம்பமாகி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக மட்டும்தான் இப்பொழுது வெளிவந்திருக்கிற தகவல். ஹெச் வினோத் இந்த திரைப்படத்தை இயக்குகிறார்.
விஜயோடு பூஜா ஹெக்டே இந்த திரைப்படத்திலே நாயகியாக நடிக்கிறார். அனிருத் இந்த திரைப்படத்துக்கு இசை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அக்டோபர் பதினேழில் திரைக்கு வருகிறது இந்த திரைப்படம் தளபதி அறுபத்தொன்பது. இந்த படங்களிலே எந்த படத்தை பார்ப்பதற்கு நீங்கள் பேரார்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு video பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.